வணக்கம் மக்களே! நம்மளோட bigg boss காலையிலேயே பயங்கரமான சம்பவமா நடந்துட்டு இருக்கு அப்படின்றத. ஆமாங்க, முதல் ப்ரோமோவே வந்து தாறுமாறு அப்படின்றத. ஏன் என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, Manjari அம்மா உன்னை எங்க இருந்துமா புடிச்சிட்டு வந்தாங்கன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு கட்டம் பார்க்கும்போது ஓகே பயங்கர போல்டுப்பா, தனியாளா இத்தனை பேர் வந்து அடிக்கிறாங்க, தனியாளா ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு நினைச்சா, ஆனா அதுதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற ஒரு விஷயங்கள் இத்தனை நாள் நமக்கு தெரியாம போச்சு. வாலண்டியரா வம்பு இழுத்து அவங்கள வெறுக்க எல்லாருக்குமே வந்து இவங்கள வந்து வெறுக்கிறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட தான் Manjari வந்து ஆடுறதா எனக்கு ஃபீல் ஆகுது. முத்து ரீசன்ட் டேஸ் எனக்கு என்னமோ சப்போர்ட்டிவ் குடுக்கறத பார்க்கும்போதும் அவர் அடிக்காது, இவங்க வெறுக்க வெறுக்க தான் வெளியே எனக்கு சப்போர்ட் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்லுவார் இல்லையா? Manjari அந்த ஒரு பாயிண்ட் பண்றதுனாலதான் இவரோட சப்போர்ட் இருக்குதோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இந்த ஒரு ப்ரோமோ ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஒரு பெரிய பூதாகரமா வெடிச்சு அதை வந்து இந்த அளவுக்கு பண்ணணும்ன்ற அவசியம் இல்லை. பட் ப்ரோமோ பார்க்கும்போது அருண் மேல மிஸ்டேக் இல்லாத மாதிரியும் deepak மேல மிஸ்டேக் இல்லாத மாதிரியும் இருக்கு. பட் எபிசோட் எப்படின்னு நமக்கு தெரியாது. Manjari க்கு என்னன்னா போன தடவை ஸ்ட்ரிங் அவங்க தான் கட் பண்ணாங்க, ஆனா அது வேலிடான ஒரு ரீசனா இருந்தது அப்படின்றது. பட் இன்னைக்கு பண்ணது அப்படின்றது வந்து கொஞ்சம் வாலண்டியரா வேணும்னு பண்ண மாதிரி இருந்தது. சோ இவங்களே ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி மொத்த வீட்டுக்கும் பிரச்சனைன்னு சொல்லி போய் கட் பண்ணாங்க பாத்தீங்கன்னா, அது ட்ரிகரிங். அது மட்டும் இல்லாம வேணும்னு பண்ணது அப்படின்றது பச்சையாவே தெரியுது அப்படின்றது. அஹ் இன்னைக்கு என்ன அப்படிங்கும்போது deepak தீபக்கோட ரியாக்ஷன் தான் வந்து அல்டிமேட். நார்மலாவே அவர் பெருசா யாரையும் இது பண்ண மாட்டாருன்றது நமக்கு தெரியும். பட் இந்த இடத்துல இந்த ஒரு சம்பவம் தரமா இருந்தது அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் பிரெட் குடுக்குறாங்க, ஈக்குவலா ரேஷனிங் எடுத்தா கொடுக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஆஹ் தீபக்கோட கேப்டன்சி மட்டும் தான் நார்மலா ஈக்குவாலிட்டியா தான் எல்லாருக்குமே அமையுதுன்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன். ஈக்குவாலிட்டியா அமையலனாலும் அது பிரச்சனைன்றாங்க, ஈக்குவாலிட்டினாலும் பிரச்சனை பண்றாங்க. இப்படிதான் வந்து அது போயிட்டு இருக்கு. இவனுங்க சௌகரியத்துக்கு வாழணும்னு நினைக்கிறானுங்க அப்படின்றதுதான் அங்க பிரச்சனை. அவன் சாப்பாடு கிடைக்கிறதே எல்லா சீசனும் பிரச்சனையா இருந்தது. இவனுங்களுக்கு இவ்வளவு சாப்பாடு கிடைச்சும் இவனுங்க வந்து இவ்வளவு அசால்ட்டுல வந்து நேத்து நாலு தோசை இருந்தது, நாலு தோசை காயுது அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்கானுங்க. தின்னுபுட்டு தூங்குறதுதான் விஜய் சொன்ன மாதிரி வந்திருக்கானுங்க, வேற ஒண்ணுமே கிடையாது அப்படின்றதான் நேத்து கிளியரா இருந்தது. அவனுங்க deepak எக்ஸ்போஸ் பண்றேன்னு தன்னை தானே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டானுங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பிரெட் டோஸ்ட் வந்து பிரெட்டை குடுக்குறாங்க, எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கணும்னு. எனக்கு டோஸ்ட் வேணும்னு சொல்லி Manjari யும் அது இவரு முத்துவும் போய் கேட்டிருக்காரு. முத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ஆச்சுன்னே நமக்கு தெரியல, சேர்க்க சரியில்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஈக்குவல் அவர் வந்து இண்டிவிஜுவலா ஆடும்போது நல்லா இருந்தது. இப்ப இந்த வேதாள மாதிரி ஒண்ணு முதுகுலயே தொங்கிட்டு அலையுது, அதை பார்க்கும்போது இரிட்டேட் ஆகுது அப்படின்றத நான் வந்து பாக்குறேன். ஆஹ் அடுத்த ஒரு சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Manjari க்கும் அருணுக்கும் நடக்கிற அந்த கோல்டு வார் இன்னைக்கு திரும்ப ஓப்பன் அப் ஆயிருக்கு. ஏதோ போய் கேட்டிருக்காங்க, மேம் நீங்க எங்களை வேற மாதிரி ப்ரொஜெக்ஷனை பாக்குறீங்க அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்க தலையாட்டிட்டு வேணும் பிரச்சனை பண்ண போன மாதிரி இருக்கு.
அப்ப deepak கிட்ட வந்து முத்து என்ன சொன்னான்னா, எல்லாருக்கும் கொடுக்காங்கன்னா எங்களுக்கு டோஸ்ட் பண்ணி கொடுத்தா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல எங்களுக்கு புரியல, இங்க வந்து ஒருத்தனுக்கு சார்ந்து இதை நான் பண்ணி கொடுக்கணும், ஒருத்தனுக்கு பிடிச்சதை நான் இதை செஞ்சுக்கணும், அவனுக்கு அது பிடிக்கலன்றக்க நான் இதை மாத்தி கொடுக்கணும்ன்றது எப்படி? ஒருத்தனுக்கு அலர்ஜி இருந்ததுன்னா அந்த சுச்சுவேஷனுக்காக மாத்தலாம், இவனுக்கு தேவைக்கெல்லாம் என்ன இதுக்குன்னு மாத்தணும்ன்றது நமக்கு தெரியல. அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும் போதே அப்போ மேம் சாரி அப்படின்னா நீங்க ட்ரிகர் பண்றீங்க அருண், ட்ரிகர் பண்றீங்க அப்படின்ற மாதிரி Manjari பேசுறாங்க. வேலையுன்ட்டே சண்டை போட்டது இது கிளியரா தெரியுது. ஒண்ணு நான் சாரி மேம், அவர் பணிவா தான் கேட்டாரு. அது என்ன பேசிருக்கோம் எப்படிங்கும் போது deepak சண்டை போடுற, ஏன் இப்படி பண்ணா என்ன தப்பு அப்படிங்கும் போது அது தப்பு தான், அது ட்ரிகரிங் அப்படிங்கும் போது மேல ஏறி டேபிளுக்கு மேல ஏறிட்டு இப்படி பண்ணா தப்பு கிடையாதுன்னு ஹவுஸ்மேட்ஸ் அத்தனை பேருக்குமே அந்த இடத்துல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம திரும்பவும் வந்து வந்து சண்டை வந்து அந்த இடத்துல போட்டு இருக்கும்போது இவர் எகுறாரு. தீபக்கோட ஃபுல் ஃபார்மை நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்றதான். என்ன பிரச்சனை, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீங்க தான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கிற மாதிரி அப்படி வந்து பேசுறேன். கேப்டனா பேசுங்க, deepak தான் பேசுறேன் என்ன அப்படின்ற மாதிரி அவர் ஏக்குற, இது சரியில்லை, நீங்க ஒரு கேப்டனா இது கரெக்டா பண்ணல அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சனையை எப்படி திருப்புறாங்க பாருங்க. அருண் கிட்ட ட்ரிகரிங்ல ஆரம்பிச்சு கேப்டன் சரியில்லை, அந்த ரோஸை கட் பண்றதுக்கு பண்ணப்பட்ட சம்பவம்ன்றது அது கிளியரா தெரியுது. சோ ஃபைனலா அவங்க சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேப்டனா சரியில்ல, ஏ என்ன அப்படிலாம் எதுவும் பேசாமலாம் இருக்க முடியாது, என்ன நினைப்புல நான் என்ன தப்பா பேசுறேன் உங்ககிட்ட அப்படின்றத, ஆனா பேசுறது சரியில்லை, ஆனா என்ன பேசுறது சரியில்லை, என்ன தப்பா பேசுறேன் அப்படின்னு எகுறாரு மனுஷன், தாறு மாதிரி ஃபயரா விடுங்கடா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. சோ இந்த இது வீடு வந்து கயாஸ்ல இருக்கு, அதனால நான் போய் ரோஸை வெட்டுறேன்னொடனே deepak ஏ எந்திரா வாடா வாடா லிவிங் ஏரியா வாடா வெட்டுட்டோம்டா என்ன நடக்குன்னு பாத்துக்கலான்ட்டு தாறு மாறுப்பா. இன்னைக்கு எப்படி தீபக்குக்கு ஃபேன்ஸ் அதிகமாயிருப்பாங்க அப்படின்ற விஷயங்கள் தான் நான் வந்து பாக்குறேன். மஞ்சரிக்கு தரமான செருப்படி, ரோஸை வெட்டிட்டல நீ என்ன கலட்டுன ஒண்ணும் பண்ண முடியாதுன்றதான் அவர் காமிச்ச ஒரு சில விஷயங்கள். இந்த ஒரு மொமெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே.